மொழியே அழகான செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்ததோர் கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டுடைகள், மன்னி அரசி இருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாம் புகழே, என்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மன்னுகின்ற சிலம்பே, முன்னும் நினைவால் உம்மை முடிதார வாழ்த்துவோமே. என் தமிழ் அன்னையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். எனக்கோ வழங்கப்பட்ட தலைப்பு நானும் தமிழும். தமிழ் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? நானும் தமிழும் எப்படி உறவாடி கொண்டிருக்கிறோம் தெரியுமா? என்னுடைய வீரமான கம்பிய பெண்மணிகள் எப்படி தமிழோடு உறவாடி கொண்டிருக்கிறார்? எதிர்ப்பவன் ஏழு அவதாரம் எடுத்தாலும் எதிர்ப்பதே தமிழ் மரபு என மான தமிழுக்கு மண்டோதரி, ஈன குலமனினும் கற்புநெறி காத்த மாதரசி மாதவி, தன் இறை காதலி போர்ப்புறாவாய் சிறகடித்த குந்தவை, கணவன் காணா உலகம் காணேன் கண்கட்டிய காந்தாரி, தன் அமனை புலியென நினைத்த சயவன் சாவித்ரி, தன் அமனுக்காக இதயம் துடித்த தமயந்தி, ஒரு சூரிய வெள்ளை சூரியனாம் உலா வந்த பிரிட்டிஷ் வீராங்கனை ஜான்சி ராணி, திலகமுழந்த விதவை எனினும் ரத்த திலகமிட்டு காத்த ராணி மங்கம்மாள், இவர்கள் அனைவர்களையும் வணங்கி என் உரையானதை துவங்க நான் வந்திருக்கிறேன். என் தமிழின் சூழ்ச்சிகளில் எப்படியாக ஜாதி மத இனங்களை எப்படியாக என்னுடைய தமிழ் உரைக்கிறது தெரியுமா? என்னுடைய தமிழும் நானும் எப்படி உறவாடி கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஜாதியை இப்படியாக என் தமிழ் பாட புத்தகங்கள் கூறுகிறார். எடுத்துக்காட்டாக ஒரு பேனாவை எடுத்துக்கொள்ளலாம். பேனாவின் மூடியை பார்த்தால் தொப்பி போன்று தெரிகிறதே, இது என்ன முஸ்லிம் மதமா? இல்லை இல்லை. பேனாவின் எழுதுகோல் மெழுகுபர்த்தி போல் தோன்றுகிறதே, இது என்ன கிறிஸ்துவ மதமா? இல்லை இல்லை. பேனாவின் எழுதுகோலில் எழுதும்போது எழுத்து பட்டையாக தெரிகிறதே, இது என்ன இந்துவின் மதமா? இல்லை இல்லை. இலா இலாகா இல்லல்லாகி முகமது சூரத்லாகா என்று சொன்ன ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன நபிகள் நாயகம், பிறர் பாவத்தை செலவை செய்ய சிலுவை சுமந்த இயேசு, குகனோடு ஐவரானே முன்கொண்டு சூழ்வான் மகனோடும் அறுவரானேம் நின்னோடும் எழுவரானேம் என்று புகழரும் காணம் தந்து புதல்வரால் நுந்தான் சொல்லி எத்தனையோ ஏழைகளுக்காக தமிழ் பேசினாலும் இலா இலாகா இல்லல்லாகின்னு சொல்லி என்னுடைய தமிழ் எப்படியாக ஜாதி மத இனங்களை குறிப்பிடுகிறது பார்த்தீங்களா? என்னுடைய தமிழில் எப்படியாக கம்பராமாயண பாட்டில் கொடுத்திருக்கிறது பாருங்க. நண்பர்களை பற்றி நானும் தமிழ்னு சொல்லி துன்புலதை நன்றோ சுகமுலது அது வன்றி பின்புலதை இடு மண்ணும் பிரிவுலதனை உன்னில் முன்புலே ஒரு நாள்வே முடிவுலது என உண்ணா அன்புல இனி நாம் ஒரு ஐவர்கள் உளரானுன்னு சொல்லி நட்பை எப்படியாக நானும் தமிழும் உறவாடி கொண்டிருக்கிறோம் தெரியுமா? என்னுடைய அழகாய் கொடுத்திருக்கிறது நீதிக்காக என்னுடைய தமிழ் பாட புத்தகத்தில் நீதி என்ற ஒன்றுக்காக இலங்கையில் 10 தலை ராவணன் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒரு சமத்துவம் ஏற்பட்ட போதும் இலங்கையில் 10 தலை ராவணன் 1 2 ஆகிய மனைவிகளை வைத்திருக்கும் பொழுது என்னுடைய தமிழ் எப்படியாக சொல்லி ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற மனப்பான்மையை கொண்டு 10 தலையே ஆவினாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லி 10 தலையும் அந்த நாட்டு மன்னன் எடுத்தெறிந்தானே.
அதுவல்லவா என்னுடைய தமிழின் சமூக நீதி. தமிழ் எப்படியாக பெண்களை முன்னேற்றத்திற்கு உட்படுத்துகிறது. தமிழில் அழகாக திருக்குறளில் எப்படியாக திருவள்ளுவர் 1330 குறட்பாக்களை கொண்டு நானும் தமிழும் என்ற உரையை கொண்டிருக்கிறார். பார்த்தீங்களா? யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கணியன் பூங்குன்றனாரும் எத்தனையோ நொடிகளில் பொழுதில் கூட நம்முடைய தமிழை வளர்ச்சியாக்க கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் இந்த இடத்தில் நிற்கிறேன் என்றாலும் இதற்கு காரணமும் என்னுடைய தமிழ்தான். இணையத்தில் கண்டு கொண்டிருக்கிற மக்களுக்கும் என் பேராசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை கூறி, இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் என் மூச்சு காற்றில் கலந்து வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் இணையாலும் தமிழ் அன்னையே செந்தேனாய் இனிக்கும் செந்தமிழாய் மணக்கும் செந்தமிழே இன்னாலும் என்னாலும் உன்னையே நான் தொழுதிடுவேன். என் தமிழில் எப்படியாக பார்த்தீங்களா அழகழகாய் உரைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றளவும் நாங்கள் நிற்கிறோம் என்றால் அது தமிழுக்கு மட்டும்தான் பெருமை சேர்க்கும். உயிரெழுத்தில் தொடங்கி மெய்யெழுத்தில் கலந்து உயிர்மெழுத்தாக என் வார்த்தைகளை தொடுத்து செந்தேனாய் இனிக்கும் செந்தமிழின் உரையை முடித்த மகிழ்ச்சியுடன் நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம், கோடி நன்றிகள். நன்றி.